ஃபஸ்ட்டு நாங்கள் வீட்டிலேருந்து கிளம்புனோன்னே முதல் முதலாக பார்த்த பிளேஸ் நம்மளுடைய ஹிந்து கோயில் தான். தெரியுதுங்களா? அந்த ஆளு தெரியுது பாருங்கள், எட்டக்க தெரியுது. இங்கேருந்து பார்த்தாலே தெரியுதே கோயில்.
ம்.
ஆனால் கோயில் இருக்குன்னு சொல்கிறாங்க, மரங்கள்லாம் வச்சுருக்கல. உண்மைதான் வைப்பாங்க போல். பாப்ஸ் ஹிந்து மந்திர் ஓகேங்களா? ரைட் சைட் ஃப்ரைடேங்கிறதுனால கொஞ்சம் க்ரௌடு இருக்குன்னு நினைக்கிறேன். இல்லை?
ஒர்க்கிங் டே இல்லை இங்கே.
ஆமாம், இல்லை இங்கே அப்படியா?
இங்கே நாளைக்கு தான் இங்கே ஹாலிடே. ஆமாம், அதனால தான் ரோடு உனக்கு ஃப்ரீயாக இருந்தது.
ஓகே ஓகே ஓகே.
ஒர்க்கிங் டே.
பார்க்கில் வந்து நாங்கள் இறங்கி சாப்பிட்டோங்க. ஸோ அப்போவே வந்து கோயிலை புக் பண்ணிட்டோம். பிஃபோராக புக் பண்ணிட்டு வந்தால் கொஞ்சம் ஹாஃப் அன் ஹவர் இயர்லியாக வந்து உள்ளே வந்துடலாம். ஏன்னா இங்கே வந்து புக் பண்ணிக்கிறாங்கல்ல, ரிஜிஸ்டர் இருக்குது.
ஆமாம்,
புக் பண்ணிவிட்டு QR கோடு காட்டினோன்னா உள்ளே என்ட்ரு பண்ணுறாங்க. ஓகே, வாங்க போய் பார்க்கலாம். சூப்பராக தெரியுது கோயில். ட்ரெஸ் கோடு எல்லாமே போட்டிருக்குறாங்க.
இது ஒன்றும் ப்ராப்ளம் போடல போடு இல்லை.
பார்க்கலாம். கங்கா ஆரத்தி இப்படி தான் பண்ணுவாங்க. இன்றைக்கி சாயந்தரம் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். பாப்ஸ் ஹிந்து மந்திர், அபுதாபி.
ஓ, இங்கேருந்து என்ட்ரன்ஸ்
இந்த பாருங்க, த டிவைன் ஐ. இதான் டிவைன் ஐ. இங்கே பாருங்க,
ஆ.
டிவைன் ஐ ஹார்மோனி, நல்லிணக்கம். தமிழில் கூட எழுதியிருக்காங்க பாருங்க, நல்லிணக்கம்.
ம் ம் ம்
ஓகே, இங்கே வந்து ஹிந்துக்கள் மட்டும் வந்து பார்க்குறதில்ல, எல்லாருமே வந்து இந்த கோயிலை வந்து பார்க்குறாங்க, பார்க்க வருவாங்க.
ம். ஆமாம், நிறைய நதிகள்லாம் இருக்குது.
ம்,
இவன் என்ன என்ன
இதோ இருக்குது இங்கே. இந்த சரியாக வாங்க, இந்த சைடாக வாங்க. இதோ இது வழியாக பாருங்கள்.
கோயிலை பார்க்கறது இங்கேருந்து.
டிவைன் ஐ.
ம்
7 கோபுரம் தெரியுதா? அந்த 7 எமிரேட்ஸ் இருக்குங்களா, அதனால தான் 7 கோபுரம்.
ம் ம்.
அழகாக இருக்குது. வாட்டர் இந்த வாட்டர் வச்சுருக்கிறதே அழகாக இருக்குல்ல, ஜில்லுன்னு தண்ணி காற்று நல்லா வருது இந்த தண்ணியில்.
ம் ம்
நல்லா க்ரீனிஷாக வச்சுருக்குறாங்க. சூப்பராக வாட்டர் ஃபவுண்டன் வச்சுருக்குறாங்க பாருங்கள், செம்மையாக இருக்குது. பளிங்கு மாதிரி இருப்பாங்க, மார்பிள், ஒயிட் மார்பிள்.
ஆ மார்பிள் தான்.
ஏ என்ன
டைல் மாதிரி போட்டு வருது, ஆனால் மார்பிள்.
எதிர்வெயிலில் ஒரு மாதிரி இதாக இருக்குது, கலரிங் லைட்டிங் ஒரு மாதிரி இருக்குது.
ம்
நந்தி வாயிலிருந்து அப்படியே இது வருது பாருங்க.
இந்த ஷூ கழட்டி பண்ணுங்க அதில்.
ஷூ. ஆ
அது என்னது?
அழகாக நந்தி எல்லாம் தெரியுது.
சுடுதா?
அது சுடாதான்,
ம்
நல்லா இருக்கு. நந்தி வாயிலிருந்து வாட்டர் வருது பாருங்களேன்,
ம்
ரொம்ப அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. அபிஷேக் மந்திர். இதில் இருந்து இங்கேருந்து பார்க்குறதுக்கு அழகாக இருக்குது பாருங்களேன். சி லுக் இல்லை, ஓகே நல்லா இருக்கு.
ஆ ம் ம்
வாவ், வெளியில் எடுக்கலாம், உள்ளதான் not allowed. இங்கே பாருங்க, அதனுடைய அட்ரஸ் பண்ணியிருக்காங்க பாருங்க.
பாப்ஸ் இந்து மந்திர்.
108 feet height and 180 feet. ஒவ்வொரு சிலையும் பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குது. இங்கே ஒரு பிள்ளையார் சுற்றிலும் வந்து வாட்டர் நல்லா வந்து கூலிங்காக இருக்கிறதுக்கு நல்லா இருக்குது, கூலிங்காக இருக்குது. ஓ, 7 கோபுரங்கள், எல்லா சிலையும் வச்சுருக்குறாங்கப்பா. இது வந்து ஒரு ரெட்டு ஸ்டோனால் கட்டிருக்காங்களாங்க. ராஜஸ்தான்லேருந்து கொண்டு வந்த ரெட்டு ஸ்டோனில் கட்டியிருக்காங்க.
மார்பிள் அது. இங்கே இது வந்து உங்களுக்கு இந்த ஒயிட்டாக இருக்கிறது பாருங்கள், சூடே தெரியல பாருங்கள், ஜில்லுன்னு இருக்கு பாருங்கள். 7 கோபுரம் இருக்கா?
எல்லாம் மார்பிளா?
7 கோபுரம் தெரியுது பாருங்க.
மார்பிளா? எல்லாம் மார்பிளா?
அது ஒரு வகையான ஸ்டோனாப்பா, ரெட் கலர் ரெட் ஸ்டோனா, ராஜஸ்தான்லேருந்து கொண்டு வந்தாங்களாம். இங்கே இருக்க அந்த ஹீட்டை வந்து அப்சர்வ் பண்ணுற மாதிரி, 50 டிகிரி ஹீட்டை வந்து அப்சர்வ் பண்ணுற மாதிரி.
ஆ ஆ
ஓகே, ஓ அவ்வளோ அழகுங்க பார்க்குறதுக்கு. ஒவ்வொரு கோபுரமும் அழகாக இருக்குது. 7 கோபுரம் இருக்குது. இங்கே பாருங்களேன், இல்லாத சிலையே இல்லை. நம்மளே இது வரைக்கும் பார்த்துருக்க மாட்டோம் போல இருக்குது. அவ்வளோ சிலைகள் இருக்குது பாருங்க.
அதான் அதான்
இல்லை எதுக்காக அவங்க தொடக்கூடாதுன்னு போட்டிருக்காங்களா? அப்புறம் நம்ம ஏதாவது நுணுக்கமாக இருக்குல்ல இந்த இதெல்லாம்,
மாடுங்களாம். ஆமாம், உடச்சிடுவாங்க.
ஏதாவது கைப்பட்டா இதாகிடும் தான்.
இல்லைன்னா அதில் ஏதாவது தடவிட்டு போவாங்க கருப்பா நல்லதுன்னு.
சரி விடுங்க. பிள்ளையார் சிலையெல்லாம் அழகாக இருக்குது. ஓகே சூப்பர், ரொம்ப அழகாக இருக்குது. அங்கே இருக்கு பாருங்க 7 கோபுரம் வந்து எதுக்காக இருக்குது அப்படின்னு சொல்லுங்கள் பார்ப்போம். 7 எமிரேட்ஸ் இருக்காங்களா?
ம்
இந்த எமிரேட்ஸில் வந்து 7 இது இருக்குங்களா? என்னென்ன? இந்த பக்கம் ஃபோனை பிடிங்க. நம்ம கோயிலே சுற்றிட்டு வந்தாச்சு.
ம்
7 கோபுரங்கள் இருக்குங்க. 1 2 3 4 5 6 7 இருக்குது. யுனைடெட் அரபு எமிரேட்ஸ் வந்து 7 இருக்குல்ல, அதை இது பண்ணுறது அந்த மாதிரி. அதனால தான் 7
इधर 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 खड़े हो ना, इधर आ जाओ, इधर। आप लोग खड़े हो जाओ। इधर इधर आ जाओ फोन।
இது மேலெலாம் ஏறக்கூடாதா நம்ம?
இந்த எண்டு காட்டுறோம் அந்த
ஓகே, இடம் ஃபுல்லுமே அழகாக வச்சுருக்குறாங்க. ஃபுல்லாக வாட்ரு.
ஆமாம்.
ஆ நல்லா இருக்கு. அந்த சில்னஸ் அதனால தான் இருக்குது. இந்த ஒயிட் கலர் வந்து சுடவே இல்லை பாருங்களேன், சில்லுன்னு இருக்குல்ல. இந்த கதவு கூட பாருங்களேன் எவ்வளோ அழகாக இது பண்ணியிருக்காங்க, வேலைப்பாடுகள் நல்லா இருக்கு. என்ன சவுண்டு? ஃப்ரண்ட் சைடு மட்டும்தான் வந்து உள்ளே போகிறதுக்கு அலோவ் பண்ணியிருக்காங்க. இந்த சைடெலாம் அலோடு கிடையாது, சைடில் இருக்கிற பிளேஸ்லாம். கங்கா ஆரத்தி வந்து இன்னைக்கு ஃப்ரைடேல பிக் ஆரத்தி பிளேஸ் அனுப்பி விட்ருங்க. நல்லா காற்றடிக்குது சில்லுன்னு, கொடி பறக்குது பாருங்க. அந்த இது ஆரத்தி நடக்கும்போது இங்கெல்லாம் உட்காந்து பார்ப்பாங்க. ஃபோட்டோவே நான் எடுக்கலையே அப்படின்னு.
இங்கே விட்றியா?
ம்.
இப்போ இங்கேயும் மார்பிள் போட்டிருக்காங்க. படிக்கட்டுலாம் சூப்பராக இருக்குங்க, செம்ம அழகாக இருக்குது, சுடவே இல்லை. இது வந்து மேலே வந்து பார்த்திங்கன்னா ஃபோட்டோ வீடியோஸ் இதெல்லாம் வந்து அலோடு கிடையாதுங்க. ஆனால் இந்த மாதிரி தூண்கள் வந்து அவ்வளோ அழகாக இருக்குங்க. ஒவ்வொரு தூண்லேயும் பார்த்திங்கன்னா அவ்வளோ டீட்டெயில்ஸ் இருக்குது, செம்ம அழகாக இருக்குது. இந்த மாதிரி நிறைய தூண்கள் இருக்குது. ஒட்டகம்லாம் இருக்குது பாருங்க, ஒட்டகம்லாம் வரைஞ்சிருக்கிறாங்க. இதில் இந்த கோபுரத்து உள்ளார என்ன இந்த கோபுரத்துள்ளே தான் வந்து பெருமாள் இது ஆமாம், இந்த கோபுரத்துள்ள சிவன், முருகன், பிள்ளையார் அவங்க சிலையெல்லாம் இருக்கிறாங்க.
சிவன் இருக்கார்.
ஒவ்வொரு கோபுரத்துலேயும் ஒவ்வொரு சாமி இருக்காங்க. பாருங்க அனிமல்ஸ் பாருங்க, ஒட்டகம், குதிரை, யானை எல்லாமே வச்சு வரைஞ்சிருக்காங்க. குரங்கு, முயல், ஸ்னேக் கூட இருக்குது போல்.
இது ஒரு வாசலாட்டுக்கு.
பிரமிப்பாக இருக்குது, அவ்வளோ பிரமிப்பாக இருக்குது.
குட்டி குட்டி குட்டியான சிலைகள்லாம் அழகாக வரைஞ்சி அழகாக செதுக்கியிருக்கிறாங்க. கிட்ட பாருங்களேன் எப்படி இருக்குன்னு. யூனிக்காக இருக்குது இந்த கோயில். இது வந்து ரெட்டு ஸ்டோனுன்னு சொல்கிறாங்க. ராஜஸ்தான்லேருந்து கொண்டு வந்த ரெட்டு ஸ்டோனு. இதே மாதிரி தாங்க உள்ளாரையும் தூணில் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகாக வந்து ஒவ்வொரு தூண்லேயும் அவ்வளோ அழகாக சிலைகள், ஒவ்வொரு தூண்லேயும் அவ்வளோ அழகாக சிலைகள் செதுக்கியிருக்காங்க. உள்ளே இருக்க தூண் எல்லாமே ரொம்ப அழகாக இருக்குது.
பிள்ளை
അത് ഈ അമ്പലം തന്നെ, അതാണ് ബുർജ് ഖലീഫ എന്നൊക്കെ പറഞ്ഞത്. അല്ല, ബുർജ് അൽ അറബ് ഉണ്ട്, ബുർജ് ഖലീഫ ഇന്റർനാഷണൽ.
ஆர்ச் இருக்குது. ஹோட்டல், கடைகள், ஹோட்டல் எல்லாமே இருக்குது. சூப்பராக பார்த்து முடிச்சாச்சுங்க கோயில். செம்ம அழகாக இருக்குங்க. அங்கே சிற்பங்கள்லாம் செதுக்கியிருக்காங்க பாருங்கள், அவ்வளோ அழகாக இருக்குது. செம்ம அழகு. குங்குமம் வந்து பார்த்திங்கன்னா இந்த பிரசாதம் கொடுக்குறாங்க இல்லையா, இந்த இடத்துல வச்சுருக்காங்க. பிரசாதம் வந்து பார்த்திங்கன்னா சாம்பார் சாதம், சுட சுட சாம்பார் சாதம் சாப்பிட போகிறேன். வாங்க நீங்களும் சாப்பிட்லாம்.
இங்கே தான் பிரசாதம் கொடுத்துட்ருக்காங்க. இந்த விளக்கில் தான் வந்து பார்த்திங்கன்னா குங்குமம் இருக்குது. சாப்பிட்டுட்டு இங்கே வாட்டர்லாம் இருக்குது, குடிச்சிக்கலாம். கொடுத்துருக்காங்க பாருங்களேன். விஜயப்பா இங்கே பாருங்களேன், மல்லிகைப்பூவு, முல்லைப்பூவு, எல்லா பூ வச்சுருக்குறாங்க. லைட்டிங்ஸ் அழகாக இருக்குங்க. லைட்டிங்ஸில் லைட் போட்டோன்னா ரொம்ப அழகாக இருக்குது. ஆமாம் ஆமாம், பெரிய கார் பார்க்கிங்.
வேலை செஞ்சு உள்ளது. அவங்க ஸ்டாஃப்க்கு உள்ள கார் பார்க்கிங்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக வந்து அபுதாபியில் இருக்க ஹிந்து கோயிலை சுற்றி பார்த்தாச்சுங்க. ரியலி என்ஜாயபுள், செம்ம அழகுங்க. ஓகேங்களா, ஒயிட் மார்பிள்லாம் செம்ம அழகாக வந்து இந்த உள்ளே இருக்க தூண்கள்லாம் பண்ணியிருக்கிறாங்க. சின்ன சின்ன டீட்டெயில்ஸ் அவ்வளோ அழகாக இருக்குது. குட்டி குட்டியான சிலைகள்லாம் வந்து அவ்வளோ அழகாக இருக்குது. எப்படி தான் செதுக்குனாங்களோ தெரில, அவ்வளோ அழகாக இருக்குது. பட் ஃபோட்டோ வீடியோலாம் வந்து எடுக்கக்கூடாதுன்ட்டாங்க, அதனால் நான் எடுத்துகிட்டு வரல. செம்ம அழகாக இருக்குங்க. உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா முருகன், சிவன், பிள்ளையார், அதுக்கப்புறம் ஐயப்பன், பெருமாள், வெங்கடாஜலபதி, அந்த மாதிரி நிறைய சிலைகள்லாம் வச்சுருக்காங்க. பார்க்குறதுக்கு அவ்வளோ க்யூட்டாக அழகாக இருக்குதுங்க. செம்ம அழகு. அபுதாபியில் முதல் நாள் வந்து நாங்கள் வந்து ஹிந்து கோயிலை பார்த்து முடிச்சாச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுவோம். பை, thanks for வாட்சிங்.
Hi friends.